கேரளாவில் கோவிட் தொற்று பரவி வருகிறது. இதை தடுக்கும் வகையில் கேரளாவிலிருந்து தமிழகம் வருவோருக்கு சுகாதாரத்துறை சார்பில் கோவிட் டெஸ்ட் எடுக்கப்படுகிறது. இதில் காய்ச்சல், சளி, இருமல் இருந்தால் கேரளாவிற்கே திருப்பி அனுப்பி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டத்திற்கு வரும் கேரள பயணிகள் அனைவருக்கும் மாவட்ட எல்லையில் உள்ள கீழ்நாடுகாணி, தாளூர், பாட்டவயல், கக்கநல்லா, பிதர்காடு ஆகிய 5 செக் போஸ்டுகளிலும் கோவிட் டெஸ்ட் எடுக்கப்படுகிறது. கோவிட் இல்லை என தெரிந்தால் மட்டுமே நீலகிரி செல்ல அனுமதிக்கப்படுகின்றனர். இப்பணிகள் நீலகிரி கலெக்டர் அருணா மேற்பார்வையில் நடக்கிறது.
ஸ்டேட் வந்து கோவிட் டெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ப்ரோட்டோகால் இருக்கு. நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா, since we are bordering Karnataka and Kerala also and Coimbatore, அதனால இந்த கர்நாடகா கேரளா பார்டர்ல இருக்க 5 செக் போஸ்ட் இருக்கு. 5 செக் போஸ்ட்லையும் நமக்கு தெர்மல் ஸ்கேன் பண்ணிட்டு இருக்கோம். வர எல்லா டூரிஸ்ட்டுக்கும் இப்போ வந்து டூரிஸ்ட் டைம் வரும். ஸோ எல்லா டூரிஸ்ட்க்கும் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா ஒரு தெர்மல் ஸ்கேனிங் பண்ணிட்டு in case they are having symptoms அவங்களுக்கு உடனடியாக டெஸ்ட் எடுக்கிறோம். அங்கேயே டெஸ்ட் எடுத்து சாம்பிள் செக் பண்ணிட்டு இருக்கோங்க. இன்னைய தேதி வரைக்கும் நம்மளுக்கு only 5 cases have become positive. Daily வந்து ஒரு 40-50 per GH பண்ணணும், சாம்பிள்ஸ் டெஸ்ட் பண்ணோம். பட் அவுட்கம் என்ன அப்படின்னா அஞ்சு பாசிட்டிவ் இது வரைக்கும் வந்திருக்கு. பட் 5 பேருமே வந்து they are only under home quarantine. யாரும் வந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆகல, ஹோம் குவாரண்டைன்ல இருக்காங்க. But we are taking adequate steps.
நம்ம கேரளா பார்டர்ல இருக்கிற இந்த ட்ரைப்ஸ் ஏரியாவில் நாலு செக்கப்
இல்ல, இப்போ வந்து நம்ம ஒன்லி சிம்டமேட்டிக் செக்அப் மட்டும் தான் பண்றோம். யாருக்கெல்லாம் அந்த ஃபீவர் கேம்ப்ஸ் இருக்கும், ஃபீவர் மாதிரி இருக்கும், அவங்களுக்கெல்லாம் கேம்ப் நடத்திட்டு அந்த பர்டிகுலர் ஜிஹெச்ல அவங்களுக்கு டெஸ்ட் பண்ணிடுவோம். அந்த லோக்கல் ஜிஹெச் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம்.